بسم الله الرحمن الرحيم.
அந்நபவு.
அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருப்பெயரால் துவங்குகின்றேன்.
عم يتساءلون.
எதை பற்றி அவர்கள் ஒருவருக்கொருவர் கேட்டுக் கொள்கின்றனர்?
عن النبأ العظيم.
மகத்தான அச்செய்தியைப் பற்றி.
الذي هم فيه مختلفون.
எதை பற்றி அவர்கள் வேறுபட்ட கருத்துக்கள் கொண்டிருக்கிறார்களோ அதை பற்றி.
كلا سيعلمون.
அவ்வாறன்று அவர்கள் விரைவில் அறிந்து கொள்வார்கள்.
ثم كلا سيعلمون.
பின்னரும் சந்தேகமின்றி அவர்கள் விரைவிலேயே அறிந்து கொள்வார்கள்.
ألم نجعل الأرض مهادا.
நாம் இப்பூமியை விரிப்பாக ஆக்கவில்லையா?
والجبال أوتادا.
இன்னும் மலைகளை முளைகளாக ஆக்கவில்லையா?
وخلقناكم أزواجا.
இன்னும் உங்களை ஜோடி ஜோடியாக படைத்தோம்.
وجعلنا نومكم سباتا.
மேலும் உங்களுடைய தூக்கத்தை இளைப்பாறுதலாக ஆக்கினோம்.
وجعلنا الليل لباسا.
அன்றியும் இரவை உங்களுக்கு ஆடையாக ஆக்கினோம்.
وجعلنا النهار معاشا.
மேலும் பகலை உங்கள் வாழ்க்கை வசதிகளை தேடிக்கொள்ளும் காலமாக்கினோம்.
وبنينا فوقكم سبعا شدادا.
உங்களுக்கு மேல் பலமான 7 வானங்களை உண்டாக்கினோம்.
وجعلنا سراجا وهاجا.
ஒளி வீசும் விளக்கை சூரியனையும் அங்கு அமைத்தோம்.
وأنزلنا من المعصرات ماء ثجاجا.
அன்றியும் கார்மேகங்களிலிருந்து பொழியும் மழையையும் இறக்கினோம்.
لنخرج به حبا ونباتا.
அதை கொண்டு தானியங்களையும் தாவரங்களையும் வெளிப்படுத்துவதற்காக.
وجنات ألفافا.
கிளைகளுடன் அடர்ந்த சோலைகளையும் வெளிப்படுத்துவதற்காக.
إن يوم الفصل كان ميقاتا.
நிச்சயமாக தீர்ப்புக்குரிய நாள் நேரம் குறிக்கப்பட்டதாகவே இருக்கிறது.
يوم ينفخ في الصور فتأتون أفواجا.
சூர் எக்காளம் ஊதப்படும் அந்நாளில் நீங்கள் அணி அணியாக வருவீர்கள்.
وفتحت السماء فكانت أبوابا.
இன்னும் வானம் திறக்கப்பட்டு பல வாசல்கள் ஆகிவிடும்.
وسيرت الجبال فكانت سرابا.
மலைகள் பெயர்க்கப்பட்டு கானல் நீராகிவிடும்.
إن جهنم كانت مرصادا.
நிச்சயமாக நரகம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது.
للطاغين مآبا.
வரம்பு மீறியவர்களுக்கு தங்குமிடமாக.
لابثين فيها أحقابا.
அதில் அவர்கள் பல யுகங்களாக தங்கியிருக்கும் நிலையில்
لا يذوقون فيها بردا ولا شرابا.
அவர்கள் அதில் குளிர்ச்சியையோ குடிப்பையோ சுவைக்க மாட்டார்கள்.
إلا حميما وغساقا.
கொதிக்கும் நீரையும் சீழையும் தவிர.
جزاء وفاقا.
அதுதான் அவர்களுக்கு தக்க கூலியாகும்.
إنهم كانوا لا يرجون حسابا.
நிச்சயமாக அவர்கள் கேள்வி கணக்கில் நம்பிக்கை கொள்ளாமலேயே இருந்தனர்.
وكذبوا بآياتنا كذابا.
அன்றியும் அவர்கள் நம் வசனங்களை பொய்யென கூறி பொய்யாக்கிக் கொண்டிருந்தார்கள்.
وكل شيء أحصيناه كتابا.
நாம் ஒவ்வொரு பொருளையும் பதிவேட்டில் பதிவு செய்திருக்கின்றோம்.
فذوقوا فلن نزيدكم إلا عذابا.
ஆகவே சுவையுங்கள், வேதனையை தவிர வேறு எதனையும் உங்களுக்கு நாம் அதிகப்படுத்த மாட்டோம் என்று அவர்களுக்கு கூறப்படும்.
إن للمتقين مفازا.
நிச்சயமாக பயபக்தி உடையவர்களுக்கு வெற்றி பாக்கியம் இருக்கிறது.
حدائق وأعنابا.
தோட்டங்களும் திராட்சை பழங்களும்
وكواعب أترابا.
ஒரே வயதுள்ள கன்னிகளும்
وكأسا دهاقا.
பானம் நிறைந்த கிண்ணங்களும் இருக்கின்றன.
لا يسمعون فيها لغوا ولا كذابا.
அங்கு அவர்கள் வீணானவற்றையும் பொய்ப்பித்தலையும் கேட்க மாட்டார்கள்.
جزاء من ربك عطاء حسابا.
இது உம்முடைய ரப்பிடம் இருந்து அளிக்கப்பெறும் கணக்குப்படியான நன்கொடையாகும்.
رب السماوات والأرض وما بينهما الرحمن لا يملكون منه خطابا.
அவனே வானங்களுக்கும் பூமிக்கும் அவ்விரண்டிற்கும் இடையே உள்ளவற்றிற்கும் இறைவன் அர் ரஹ்மான். அவனிடம் பேச எவரும் அதிகாரம் பெற மாட்டார்கள்.
يوم يقوم الروح والملائكة صفا لا يتكلمون إلا من أذن له الرحمن وقال صوابا.
ஜிப்ரீலும் மலக்குகளும் அணி அணியாக நிற்கும் நாளில் அர் ரஹ்மான் எவருக்கு அனுமதி கொடுக்கிறானோ அவர்களை தவிர்த்து வேறு எவரும் பேச மாட்டார்கள். அத்தகையவரும் நேர்மையானதையே கூறுவார்.
ذلك اليوم الحق فمن شاء اتخذ إلى ربه مآبا.
அந்நாள் சத்தியமானது. ஆகவே எவர் விரும்புகிறாரோ அவர் தம் இறைவனிடம் தங்குமிடத்தை ஏற்படுத்திக் கொள்வாராக.
إنا أنذرناكم عذابا قريبا يوم ينظر المرء ما قدمت يداه ويقول الكافر يا ليتني كنت ترابا.
நிச்சயமாக நெருங்கி வரும் வேதனையை பற்றி உங்களுக்கு எச்சரிக்கை செய்கிறோம். மனிதன் தன் இரு கைகளும் செய்து முற்படுத்தியவற்றை அமல்களை அந்நாளில் கண்டுகொள்வான். மேலும் காஃபிர் அந்தோ கை சேதமே, நான் மண்ணாகி போயிருக்க வேண்டுமே என்று பிரலாபித்துக் கூறுவான்.